Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அங்கே வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து டான்ஸ் ஆடணுன்றதுக்காக ஆடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய விஜயாவும் அதே மாதிரி பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் எல்லாருமே மெய் மறந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. விஜயாவுக்குள்ள இவ்வளோ ஒரு டேலண்ட் இருக்கா, அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. விஜயா நிஜமாவே நீ ரியலி கிரேட்டு நல்லா சொல்லி விஜயாவை பயங்கரமாக புகழ்ந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயா இதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதே மாதிரி தான் இவளுக்கும் ஆட தெரியும்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்மளுடைய மீனாவை காட்டுறாங்க. மீனாவும் வந்து அவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. வேற லெவலில் மீனா ஒரு பக்கம் பயங்கரமாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. மீனா வந்து ஆடுறத பார்த்ததும் விஜயாவே வந்து கை தட்டி சிரிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடலாம்னு சொல்லிட்டு மீனாவையும் வந்து ஆட சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி விஜயா மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. இது எல்லாமே ஸ்ருதி ரெக்கார்ட் பண்ணி அந்த விஷயத்த வந்து சோஷியல் மீடியாவில் போட்டுறாங்க. அது வேற லெவலில் வைரல் ஆகிட்டு நம்ம விஜயா மீனாவுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் பேஜ் எல்லாம் வந்து அவங்க எல்லாரும் விஜயா வீட்டை முன்னாடி வந்து நின்றுட்டு நீங்கள் இதே மாதிரி இருந்தால் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், இதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க நல்லா சொல்லி பயங்கர சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து விஜயா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.